மாற்றத்தை எதுல மாற்றத்தை? அதே இங்க பாருங்க, அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க. திமுகல 2 இட்லி எடுத்துட்டாப்ல, திமுகல 2 இட்லி எடுத்துட்டாப்ல, அதிமுகல 2 தோசை எடுத்துட்டாப்ல, எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்ல. இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்ல, எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல. இதுல என்ன மாற்றம் வருது? இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, 2 சனியையும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாப்ல. ஏன்னா நீங்க என்ன இதுல மாற்றம்ங்கிற சொல்லையே அவர் சொல்லலையே. நீங்களா மாற்றம் மாற்றம் மாற்றம், எதிலிருந்து மாற்றம், எப்படிப்பட்ட மாற்றம், எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி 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 மாற்றம். கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன், மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன், அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. மாற்றம்னா என்ன? அது அவர் சொல்லவே இல்லை. நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு. அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம், நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துருவோம்னு. இதுவரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்லை, 2 பாயிண்ட்டுக்கு பேசுறாப்புல. நாளை அதான் அவருடைய பாயிண்ட். பாயிண்ட்னா என்ன? நாங்க சாத்தியம் இல்லாததை பேச மாட்டோம் அப்படின்னு. சாத்தியத்தை தான் பேசுவோம். எது சாத்தியம்? அவருக்கு சொல்லிக் கொடுங்க. எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை, தேவையிலிருந்து தான் பிறக்குது. சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர் தான் சாதனை. சாதாரணமான மக்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பதற்கு பெயர் தான் புரட்சி. அதுதான் முயற்சி, அதுதான் ட்ரீம், அதுதான் கனவு. அது சொல்லிக் கொடுக்கணும். அவர் அதெல்லாம் சொன்னா கத்துக்கிற கேட்குற மாதிரி இல்லை. அண்ணன் சொல்றாரு, என்னமோ சொல்றாரு கேட்போம்ட்டு விமர்சிக்கிறாரு. இது விமர்சிக்கிறது இல்லை. இப்ப சரி விட்டுருவோம். நான் 2010 கட்சி ஆரம்பிச்சேன். இப்ப 26 வரைக்கும் வந்து 26 தேர்தலில் நிற்க போறேன். எனக்கிட்ட என்ன ஆட்சி 5 வருஷம் கொடுத்து நான் அதை அழிச்சேனா, நாட்டை கொள்ளையடிச்சேனா, ஊழல் லஞ்சத்தில் ஊறி தெளிச்சேனா, மலையை வெட்டினேனா, மணல் அள்ளினா, கொலை பண்ணனா, கொள்ளையடிச்சேனா, என்ன செஞ்சேன்? என்னை எதுக்கு எல்லாரும் விமர்சிக்கணும் சொல்லு? அதிகாரத்தில் இருக்கிறவன், அநியாயம் செய்கிறவன், ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைக்கிறவன், வளத்தை சுரண்டி கொள்ளையடிக்கிற கொடுக்கிறவனை பேசாது, எந்த விமர்சனம் வைக்காது. இதையெல்லாம் தடுக்க போராடுற எங்கள் மேல விமர்சனம் வைக்க காரணம் என்ன? எல்லாரும் எதிர்க்கிறாங்கள, காரணம் என்ன? நாங்களே அதை பொருள்படுத்துறது இல்லை. ஏன்னா விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளையும் அவமானங்களையும் கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. அந்த தத்துவத்தை கற்ற பிள்ளைகள், ஏதோ போய என்னை விமர்சிக்கிறது உன் வேலை, உனக்கும் சேர்த்து போராட வேண்டியது என் வேலை, அவ்வளவுதான். நாங்க ஏற்றுக்கொண்ட கோட்பாடு விமர்சனத்தை உரமாக்கு, அதன் லட்சியத்தை மரமாக்கு. வேர்க்காம விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாம வளர முடியாது. விமர்சிக்கிறவன் என்னை பார்த்து பயப்படுறான், இவன் அதிகமா விமர்சிக்கிறான்னா அவன் ரொம்ப பயப்படுறான், அவ்வளவுதானே. கேட்கறதுக்கு பதில் தான் சொல்லணும்.
மாணவன்
பாருங்க, நீங்க தான் கேட்டீங்க கல்வியில சிறந்த மாநாடு போட்டாங்களே.
இல்ல சார், எதிர்கட்சி thalaivar சொல்லியிருக்காரு சார், 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் 3ஆம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியாத ஒரு நிலை தமிழகத்துல இருக்கு அப்படின்னு.
தொடர்ந்து ஆளுநரும் தமிழகத்துல வந்துட்டு மாணவர்களுடைய கல்வி தரம் அப்படிங்கிறது சரியா இல்லை அப்படிங்கறத ஒரு தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய
இப்ப நீங்க தங்கச்சி கேட்கிற கேள்வியை நான் ஏற்கிறேன். எதிர்கட்சி தலைவர் சொல்றாருன்றீங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில எப்படி இருந்தது? இதே குறையை இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில புதுசா இல்லை, அவர் 4.5 ஆண்டு ஆண்டிருக்காரு. அவர் ஆட்சியில இதே முறை தான் இருந்தது. சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. கல்வியில் சிறந்த tamilnaduன்னு மாநாடு போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கல்ல, இப்போ அவங்கள பார்த்து கேளுங்க. 5ஆவது படிக்கிறவன் 3ஆவது பாடத்துல படிக்க தெரியலையே, பட்டப்படிப்பு படிச்சுட்டு வந்தவங்க தமிழை பிழையின்றி எழுத தெரியலையே, சரி ஆங்கிலமாவது பேசுறான்னா அது அறவே தெரியலையே. அப்ப என்னத்தை எந்த அறிவை வளர்க்கிற கல்வி இல்லை, ஒழுக்கத்தை அறநெறியை போதிக்கிற கல்வி இல்லை, வகுப்பறைகள் வர்த்தக அறைகளாக போயிடுச்சு. எந்த கல்வியை எதை படிச்சா எந்த வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு இது பொருள் ஈட்டுற ஒரு வர்த்தகத்தை, இந்த வேலைக்கு இந்த படிச்சா அந்த வேலைக்கு போல அவ்வளோ சம்பாதிக்கலாம், இதை கற்பிக்கிற கல்வி முறை ஒரு அடிமை கல்வி முறை. ஒரு கிளர்க்கியல் போஸ்ட்டுக்கு போறது, முதலாளி எங்கே இருப்பான் அவனுக்கு வேலை செய்யறது, இதுதான் அறிவு, இதுதான் கல்வின்னு கற்பிச்சு வச்சிருக்கு இந்த முறை. இது அறிவையோ ஒழுக்கத்தையோ நன்னெறியோ போதிக்கிற கல்வி முறை செத்து போச்சு, அது இல்லை. அதனால நீங்க சொல்றது மாதிரி இப்ப அவனுக்கு எதுவுமே தெரியல. இங்கிலீஷ் பேசிட்டா அறிவாளின்னு நினைக்கிறான் அவன். அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகுங்கிற கேள்வி வரல. இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ், not a knowledge, அது அவனுக்கு தெரியல, அது சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சை எடுக்கிறவன் இங்கிலீஷ்ல தான் பிச்சை எடுப்பான். பள்ளிக்கூடமே படிக்காதவன் கூட இங்கிலீஷ் பேசுவான், ஏன்னா அவன் தாய்மொழி அதானே. அடுத்தவன் மொழி எனக்கு அறிவுன்னு கற்பிச்சவன் எந்த முட்டா பையன், அவன் மொழி எப்படிடா எனக்கு அறிவாகும்? அது ஒரு மொழி, அது தேவைன்னா எப்ப கற்றுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதனால நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்க, கல்வியில் சிறந்த tamilnadu எப்படி இருக்குன்ட்டு. அதை கேட்கறத இப்ப நாங்க கேட்கலாம். எதிர்கட்சி தலைவர் கேட்கறதுன்னா உங்க ஆட்சியில் எப்படி இருந்துச்சு? இதே தான் இருந்தது. நீங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க பேசுனாங்க, இப்ப இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நீங்க பேசுறீங்க. அதை தான் பட்டிமன்றம்னு.
சார், திமுக அதிமுகவை எதிர்க்கிற அளவுக்கு நாம் தமிழரும் தவெகவும் பெரிய கட்சிகள் இல்ல. திமுகவோட செயல்பாடுகளை விமர்சனம் செய்யறதுனால RSS ஓட கைக்கூலிகளா நாம் தமிழர் செயல்படுதுன்னு thirumavalavan பேசியிருக்கிறார்.
திமுகவை விமர்சிச்சாவே RSS கைக்குள்ளின்னா RSSே திமுக தான். இது எப்படி சொல்றது? bjpக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு என்ன? நான் தான் ஓடி ஓடி போய் ஐயா modi யை போய் பார்த்து வரேன்னா 3 முறை நிதி ஆயோக்குக்கு வர முடியாது, வர முடியாது, ஈடி இந்தா ஓடி வாரேன் modi அப்படின்னு போனது நானா வர.
பக்கத்தில் ஐயா சந்திரபாபு நாயுடை வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தது யாரு? இப்போ இதை கேள்வியை கேட்குறாருல ஐயா எடப்பாடி. அவர் ஆட்சியில் முதலீட்டாளர் இழுத்து வந்தார்ல, அவங்க அம்மா ஆட்சியில், அது அம்மா ஜெயலலிதா ஆட்சியில் இழுத்து வந்தாங்களா? அதெல்லாம் எங்கள் வெள்ளரிக்க? எத்தனை தொழிற்சாலை இருந்தது? உன் தொழிற்சாலை என்ன? உன் தொழிற்சாலை என்ன? இந்த சிப்கார்டு, இந்த நோக்கியோ, இந்த ஹொண்டாய், இந்த சாம்சங், இதானே? அவன் யார் இந்த முதலாளி? எல்லா சிப்கார்டு நீ தொழிற்சாலை நிறுவன இடத்துல என் மக்கள் 20 கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காதேன்னு அறிக்கை வருது. உன் அரசு தானே கொடுக்குது. குடிக்கிற தண்ணியை விஷமாக்கிட்டு என்னத்துக்கு இந்த ஏதாவது வெறியாகுதா இல்லையா? நில நஞ்சாயிருச்சு, நீர் நஞ்சாயிருச்சு, காற்று நஞ்சாயிருச்சு. தொழிற்சாலை எதுக்கு வச்ச? அதுக்குள்ள என்ன தயாரிக்கப்படுது? தொழிற்சாலையின் உரிமையாளர் யாரு? எத்தனை பேர் வேலைக்கு போகிறேன்? வளர்ச்சி அடைஞ்சுன்னா எதுக்கு எங்கள் ஆத்தாவுக்கு 500, என் தம்பிக்கு 500, எங்கள் அம்மா என் தங்கச்சிக்கு 500, 1000 கொடுக்குற, 1000 1000 எதுக்கு கொடுக்குற படிக்க போகும்போது? ஏன்னா 1000 ரூபாய்க்கு கூட வக்கு இல்லை. உங்கள் கல்வியில் சிறந்த மாநாட்டில் இன்னொரு பையன் எந்திரிச்சு 1000 ரூபாய் இன்னொரு 1000 ரூபாய் சேர்த்து கொடுங்கன்றான். இந்த அளவுக்கு தான் டெவலப் இருக்குது. இது என்னன்னு சொல்லுங்க. நீங்கள் முதலீட்டாளர்களை கொண்டு வர்றீங்க, இது எந்த மாதிரி கணக்கு? இந்த நாடு எந்த நாட்டில் முதலீடு செய்து? ஏதாவது ஐரோப்பிய நாடுகளில், இல்லை ஆஸ்திரேலியாவில், இல்லை ஆப்பிரிக்க நாடுகளில், அரபு நாடுகளில் ஏதாவது நாட்டில் தொழிற்சாலை தொடங்கி இந்த நாடு வருவாய் பெருக்கிட்டு வருதா? வெளிநாட்டு முதலாளிகளை இங்கே வந்து முதலீடு செய்யுங்கன்றீங்க. ஒருத்தன் வர்த்தகத்துக்கு வந்தான், ஒருத்தன் வந்தான் பிரிட்டிஷ்காரன், பல நூறு ஆண்டு அடிமையாக கிடந்துச்சு இந்த நாடு. அவனை அடித்து விரட்டுறது, போராடி விரட்டுறது விடுதலை போராட்டம். நீங்கள் அவனை கப்பலில் வந்தவனை விரட்டி விட்டுட்டு வானூர்தியில் வர்றவனை வா வான்னு சிவப்பு கம்பளை விரித்து வரவேற்கிறத விடுதலை பெற்ற நாடுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஏற்கிறீங்களா? எதுக்குறீங்களா தங்கச்சி? அன்னைக்கு ஒருத்தவன் தான், அவனுக்கு மட்டும் அடிமையா இருந்த என் நாடு உலகில் ஒவ்வொரு நாட்டுக்கும் அடிமையா இருக்க துடிக்குது. இதை டெவலப்னு சொல்லுது, இதை வளர்ச்சின்னு சொல்லுது. எந்த முதலாளி மக்கள் சேவைக்கு வருவான்? தன் லாப சேவைக்கு வருவானா? முதலீடு செய்ய மக்கள் சேவைக்கு வருவானா? தமிழ்நாட்டு இளைஞர், இந்திய நாட்டு இளைஞருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும். படிச்சுட்டு பல கோடிக்கணக்கான பல லட்சக்கணக்கான இளைஞன் வேலை இல்லாமல் இருக்க அவனுக்கு வேலை கொடுக்கணும்னு அவனுக்கு என்ன வேண்டுதல்? என்ன வேண்டுதல்? இங்க நிலம் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்க, எத்தனாயிரம் ஏக்கர், 2000 ஏக்கர், 3000 எடுத்துக்க, நிலத்தடி நீர் உறிஞ்சிக்க, தடையற்ற மின்சாரம். ஒரு மணி நேரம் உற்பத்தியில் மின்தடை ஏற்பட்டு இழப்பு ஏற்பட்டால், அரை மணி நேரம் ஏற்பட்டால் அதற்கான இழப்பை மத்திய மாநில அரசுகளை ஈடுகட்டும். புரிந்துணர்வு ஒப்பந்தம். நீ உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக 8 வழிச்சாலை, 4 வழிச்சாலை. இதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு, அதுக்கு 6111 ஏக்கர்ல துறைமுகம். இதெல்லாம் யார் வசதிக்கு? மக்களின் வசதிக்கா? மக்களின் வசதிக்கு போட்டவன் எதுக்குடா 100 கிலோமீட்டருக்கு ஒரு குக்கு கட்டையை போட்டு காசு வாங்குற? எதுக்கு வாங்குற? மக்களின் வசதி அந்த ரோடு போட்டா எதுக்கு வாங்குற? இப்ப நான் வந்தேன்ல ஃபோர்டு, இந்த ஒரு காரில் வந்தல இந்த ஃபோர்டு, இதுக்கு 5 லட்ச ரூபா ரோடு டாக்ஸி கட்டியிருக்கேன். எந்த ரோட்டில் ஓட்ட கட்டு வாங்கினேன்? எந்த ரோட்டில் வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு டாக்ஸி வாங்கினேன்? அந்த ரோட்டை காட்டுற, அதில் மட்டும் ஓட்டிக்கிறேன்.
5 லட்சம் ரூபா ரோடு டாக்ஸின்னு சாலை வரின்னு எடுத்து அப்புறம் எதுக்குடா 50 கிலோமீட்டருக்கு 100 150 ரூபா காசு வாங்குற? அப்ப என்னது, என்ன அணுகுமுறை? எல்லா வண்டிக்கும் சாலை வரி எடுக்கிறீங்களா தங்கச்சி, அப்புறம் எதுக்கு அப்புறம் டோல் கட்ட சொல்ற? என்னடா நடக்குதுங்க? கேட்டா வளர்ச்சி, வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வர்றோம், வெளிநாட்டுல இருந்து நீங்க கொண்டு முதலீடு செஞ்சதை திருப்பி எடுத்துட்டு வர்றீங்க, இல்லைன்னு இங்க இருந்து நீங்க வச்சுட்டு வர்றீங்க. ஐயா எடப்பாடி ஐயா கேட்கட்டும், அவர் ஆட்சியிலையும் இதே முதலீட்டாளர் இருந்து அம்மா ஜெயலலிதா முதலீட்டாளர் மாநாடே போட்டாங்க. இதுல என் தம்பி இன்னும் சொல்ல 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் டாப்ல. இங்க 75 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதிட்டே வெளியில் நிற்கிறான். 15 லட்சத்தி இங்க 3937 இடம் தான் வாய்ப்பு. அதுல 15,52,000 பேர் தேர்வு எழுதியிருக்கான். இவர் தான் 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்த மகான். தங்கச்சி கேட்குறவன் கேன பையன்னா கேப்பையில நெய் வெடிதும்பா எங்கள் ஊர்லயும்பா. இங்கே கேட்குறவன் கேன பையன் இல்லை, சொல்றவன் தான் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட சொல்கிறோம்னு பார்த்து பேசணும். சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் பார்த்து படிக்கிற பக்கிரின்னு நினைக்கிறீங்களா எங்களையெல்லாம்? உலக அரசியலில் உள்ளங்கையில் வச்சுட்டு திர்ற பசங்க நாங்கள். சும்மா தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு.